தியாகி சுந்தரம் குவிட் இண்டியா நாள்களில் சிறைக்கு போய் பழக்கப்பட்டவர். அப்போது ஒரு வெள்ளைக்கார சார்ஜென்ட் எக்கச்சக்கமாக தாடையில் அடித்ததில்தான் காது மந்தமானவர். தனக்கு மாப்பிள்ளையாக வரப்போகிற ஜோமோவை போலீசார் விலங்கிட்டு அழைத்துச் செல்வதில் ஏதாவது மரியாதைக்குரிய காரணம் இருக்கும் என்றுதான் எதிர்பார்த்தார். அப்படிப்பட்ட காரணங்கள் தற்காலத்தில் அதிகம் மிச்சமில்லையே என்று இன்ஸ்பெக்டரை அணுகி, இருங்க இருங்க, எதுக்கு கைது பண்றீங்கன்னு சொல்லிட்டு போங்க, இவர் நம்ம மாப்பிள்ளை. மாப்பிள்ளையா? அடப்பாவி, வேண்டாங்க, இவர் கடத்தல்காரருங்க, சமூக விரோதி, கஞ்சா அபினி மாதிரி சரக்கு கடத்திட்டு வியாபாரம் பண்ற மிடில் ஈஸ்ட் கோஷ்டியை சேர்ந்தவர். ஐயோ நான் இல்லைங்க, அது சுமாரா சோமாரி என்று அதட்டி கான்ஸ்டபிள் அவன் வாயை பொத்தினார். பணம் வாங்கியிருக்கானா, அட்வான்ஸா, எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு நிதானமா விசாரிச்சு வேற மாப்பிள்ள பாருங்க, இவன் வேண்டாம் தான் வேணும்னா மூன்றரை வருஷம் சிறைவாசம் மினிமம் காத்திருக்கணும். எப்படி சௌகரியம்? வேற மாப்பிள்ள பாருங்க, நான் சொல்றேன். போலீஸ்ல எத்தனையோ துடியான பசங்க இருக்காங்க. யோ நட ஸ்டேஷனுக்கு, வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவியா, எல்லாத்தையும் செலவழிச்சிட்டியா? அடப்படுபாவி, சாது போல இருந்துகிட்டு. நல்ல வேலைப்பா, இவர் மொழியே சரியில்லை, அபிக்குட்டி தான் கட்டாயப்படுத்தி எங்க அவ என்றாள் அபிராமி. ஐயா ஐயா, இவர் சொல்றதை நம்பாதீங்க, நான் பேப்பர்ல விளம்பரம் பார்த்து விரும்ப விருகம்பாக்கத்துல இல்ல சாலி கிராமத்துல உளறான் பாருங்க, நடையாண்ணா. அவர் ஜோமோவின் பிடரியில் உந்தி தள்ளுவதற்கு முன் அவனே காத்திருக்கும் ஜீப்பை நோக்கி சொந்த சக்தியில் ஓடினான். நல்ல வேளை தப்பிச்சம்மா நீ என்று சுந்தரம் தன் மகளை அணைத்து கொண்டார். ஜீப்பில் இன்ஸ்பெக்டர் பேசாமல் வந்தார். போகிற வழியிலேயே கைவிலங்கை கழற்றினார்கள். ஐயா நான் வந்து பேசாம போலீஸ் ஸ்டேஷனாட்ட வாங்க. ஐயா நான் வந்து ஒரு பூச்சிங்க, அவங்களோட சம்பந்தமே இல்லாதவன், கடத்தலுக்கும் எனக்கும் எல்லாம் தெரியும். அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. டப்பாக்களை எல்லாம் சிங்கத்தோட கூண்டுல ஒளிச்சு வச்சிருந்தாங்க. பெரிய கைங்க, எஸ்பி கமிஷனர் எல்லாருக்குமே சந்தோஷம். பின்ன என்னை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? கஸ்தூரி அம்மா தான் அரெஸ்ட் பண்ணிட்டு உடனே விட்டுற சொன்னாங்க. எதுக்கு? கொஞ்ச நேரத்துல தெரியும். போலீஸ் நிலையத்தில் கஸ்தூரி காத்திருந்தாள். என்ன குரு அடிச்சாங்களா? சும்மா லேசா தட்டணும் அவ்வளவுதான். Thank you inspector. கஸ்தூரி, என்னங்க இதெல்லாம் டிராமா? கஸ்தூரி அவன் அருகில் வந்து, குரு உனக்கு குண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை தானே? இல்லதான். இப்ப என்ன ஆயித்து? ஜெயில் போற மாப்பிள்ள வேணும்னு சொல்வாரா, வேணாம்னு சொல்வாரா? ஜோமுவுக்கு பளிச்சென்று வெளிச்சம் போட்டது. அட இப்ப புரியுது, அதுக்கு தான் சரியான சமயம் பார்த்து உன்னை அரெஸ்ட் பண்ண வச்சேன். கல்யாண தேதி வரைக்கும் தலைமறைவா இரு. இனி அந்த தாத்தா உன்னை மாப்பிள்ளையா நினைப்பாரா சொல்லு? ஸ்மெக்லிங் பார்ட்டியை புடிச்சாச்சு. என்னடா சிங்கம் சிங்கம்ன்றானேன்னு பார்த்தா சிங்கம் கூட்டுல மால் ஒளிச்சு வச்சிருக்கான். கண்டுபிடிக்கிறதுக்குள்ள பேஜாராயிருச்சு. நானும் வேன் ஜோதே போயிருந்தேன். ஃப்ளைட்ல வந்ததை ஏர்போர்ட்லயே விட்டுட்டு பேப்பர்ல போட்டு வியாபாரம். ரொம்ப கில்லாடி. எனக்கும் தமிழ்நாடு போலீஸ் மெடல் கொடுப்பாங்க. வாங்க மனைக்கு போயிடலாம், கொஞ்சம் கெல்சா பாக்கி இருக்கு. கஸ்தூரி கஸ்தூரி, உங்களுக்கு எப்படி thanks சொல்றதுன்னே.
எதுவும் வேண்டாம் குரு, நிம் சந்தோஷம்தான் நம் சந்தோஷா. கஸ்தூரி ஜோமோவோடு வீடு திரும்பும்போது அடிக்கடி கை கடிகாரத்தில் மணி பார்த்து கொண்டே இருந்தாள். இந்நேரம் வந்திருக்கணும் என்றாள். மாடிக்கு வந்தபோது வாசலில் சின்ன செருப்பை பார்த்துவிட்டு ஜோமோ, கீழே போய் லின்னியை கூட்டு வா என்றாள். ஜோமோ புரியாமல் கீழே சென்றான். லின்னி ஹாலில் அப்போதுதான் வெளியே போய் வந்திருந்தவள் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். லின்னி, என்ன ஜோமோ, மேல வா கொஞ்சம். அரிஸ் வந்தாச்சா? வந்திருக்கணும். இதோ வரேன். அரிஸ் இருந்தா அதை விட வேற வேலை என்ன என்று துள்ளி கொண்டு தன் மேக்சியை அள்ளிக்கொண்டு குதூகலத்துடன் மாடிப்படியை இரட்டை இரட்டையாக கடந்து அரீஸ் என்று கீச்சுக்குரலில் கூப்பிட்டு கொண்டே நுழைய ஜோமோ பின்னால் சென்றான். ஹால் கதவு ஒரு கழித்து சாத்தி இருந்தது. திறந்ததும் திடுக்கிட்டாள். கிட்டாவின் கட்டிலில் அரிஸ் மல்லாந்த வாக்காக உட்காராமலும் படுக்காமலும் ஒரு மாதிரி போசில் இருக்க, அருகே மோடாவில் தங்க திரவமும் தூள் பக்கோடாவும் மந்தார இலையில் சுற்றி வைத்த ஜிகினா பீடாவும் தெரிய, டேப் ரெக்கார்டரில் பங்கஜ் உதாசின் கஜல் மெலிசாக கேட்க, ஊதுவத்தின் புகை பரவி இருக்க, சிக்கனமான உடையணிந்த ஒரு பெண் அரிசின் முன்னே கருப்பு திராட்சை கொத்தை தான் ஒரு கடி அரிஸ் ஒரு கடி என்று தொங்கவிட்டு கொண்டிருக்க, கால் கொலுசின் சத்தத்திற்கு இணையாக கிக்கி என்று சிரித்துக் கொண்டிருந்தாள். அவள் தோளை குற்றி கை போட்டு அரிஸ் உமர்கயாமின் கொள்ளுப்பேரன் போல் உட்கார்ந்திருந்தான். வா ஜோமோ, வா லின்னி, பக்கோடா சாப்பிரியா என்றான் குழறலாக. Aris, Aris, what is this Aris என்றாள் லின்னி வலியங்குருவி போன்ற குரலில். Linny, this is my student. உன் பேர் என்ன சொன்ன? ஜூஜு என்றாள் அவள். ஃபிலிம் ஸ்டார். என்ன படம்? ஐயாவுக்கு எந்த ஊரு? ஜோலார்பேட்டை என்றான் மோகன். படம் பாருங்க. என்ன ப்ரொஃபசர் ஐயா, இந்த மாதிரி பச்சை பிள்ளைங்களெல்லாம் பாடம் நடத்த கூட்டியாந்தா எப்படி? பட்டனை போட்டு விட்டுடுங்க. அதுக்கென்ன ஜூஜு என்று அவளை அணைத்தவாறே பித்தானை நிரடினான் அரிஸ். லின்னி அந்த காட்சியில் உதடு துடிக்க, மூக்கு நுனி சிவக்க, அரிஸ் ஸ்டாப் it Aris, நீங்க இந்த மாதிரி கேவல புத்தி உள்ளவர்னு நான் நினைக்கவே இல்லை என்றாள். There always a darker side Linny. யோசிச்சு பார்த்தா எதுலுமே தப்பில்லை, தப்பே இல்லை. கம் my love, என் கப்பரொப்பு தங்கச்சி, நான் போஸ்ட்ல படிக்கிறேன், கணக்கு சொல்லித்தரேன்னு கூட்டியாந்தாரு. அதை தவிர பாக்கியெல்லாம் சொல்லித்தராரு. எங்க எப்ப கணக்கு என்று கழுக்கென்று சிரித்தாள். லின்னி யூ யூ என்று சீறி அருகில் இருந்த பிளாஸ்டிக் பூச்சாடி அத்தனை ஆத்திரமும் சேர்த்து அரிசின் மேல் எறிந்து ஆல் ஆஃப் you stink என்று அழுது கொண்டே அறையை விட்டு ஓடினாள். ஜோமு வாயடைத்து போய் பார்த்து கொண்டிருக்க அந்த பெண் சட்டென்று எழுந்து புடவையை சரிப்படுத்தி கொண்டு, அவ்வளவுதாங்களே, இந்த பொண்ணுதானுங்களே என்றாள். கஸ்தூரி அடுத்த அறையிலிருந்து வெளிப்பட்டு, கண்ணு கதிர்வேலன் அமிச்சாரா என்றாள். துரவேலிங்கம்மா, நீங்க ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லிடுங்க, அடிக்கடி ரைடு பண்றாரு, வாரம் பத்து நாள் பொழப்பு போயிருதுமா. சொல்றேன். எப்படி ப்ரொஃபசர்? அரிஸ் ஜிப்பா போட்டுக்கொண்டே, பாவம் அந்த பொண்ணு ஏமாத்திட்டோம் என்றான். வேற தாரி, நான் வரட்டுமா? பேமெண்ட் ஏதாவது என்றான் அரிஸ். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, அவங்க கடாட்சம் போதும், தொந்தரவு இல்லாம இருந்தா சரி. உனக்கு என்ன வயசு என்றாள் கஸ்தூரி. அதையும் கேக்குறீங்க, பதினெட்டு ஆயிடுச்சு. ஏன் ஜோதா பெங்களூர் வரியா? எதுக்கா என்றாள் அவள் தலை பின்னால் நீவிக்கொண்டு. வேற என்ன வேலை தரேன்? அதெல்லாம் ஆயிடுச்சுங்க, ரெண்டு முறை தப்பிச்சுட்டு ஓடி வந்துட்டேங்க. லைஃப் பூரா இதானா உனக்கு? வேற எதுவும் தெரியாதே. தக்லி நூக்குறதெல்லாம் எனக்கு வராதுங்க.
பாப்பா சிக்கமகு என்றாள் கஸ்தூரி. அவள் யோசித்து, கொஞ்சம் பணம் சேர்ந்தப்புறம் சீம பசு வாங்கி பால் வியாபாரம் பண்றதா இருக்கேன். அது வரைக்கும் துரைவேலங்கிட்ட சொல்லி கொஞ்சம் பாத்துக்க சொல்லிடுங்க போதுமா. ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒருக்கா மாமூலா வந்தா போதும்னு சொல்லுங்க. ஐயா வரட்டுங்களா? உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குங்க, டானிக் சாப்பிடுங்க, சிகரெட்டை விட்டுருங்க. அவள் போன திசையை பார்த்து கொண்டிருந்தான் அரிஸ். கஸ்தூரி ரொம்ப thanks என்றான். பாவம் லின்னி, ரியாலிட்டிஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு தெரியணும் தான் அவளுக்கு சொல்லி கொடுத்த பாடங்கள்லாம் நல்லதுதான். ஆனா அதுக்கு அவளுக்கு வயசு தான் பத்தல கஸ்தூரி. முதல்ல பயந்தேன், என்ன பண்றது, சர்ஜரி மாதிரி வேற வழி இல்லை. இந்த பொண்ணு இருக்கே பயங்கர குட்டி, அது சொல்ற பாதி வார்த்தை புரியவே இல்லை. என்ன அனுபவம் என்ன அனுபவம், இதுக்கு வயசு பதினெட்டு தான் என்றாள் கஸ்தூரி. என்ன நீலா, எப்ப வந்தீங்க என்றாள். தமிழாசிரியை நீலா வாசலில் பிரேம் போட்டார் போல் நின்று கொண்டு, எங்கே என் கணவர் என்றாள். மாமா எங்க குரு, வா சிஸ்டர் என்றாள் கஸ்தூரி. நீலா கஸ்தூரியை அலட்சியமாக பார்த்துவிட்டு, நான் சில மணித்துளிகள்ல பேருந்து நிலையத்துக்கு போகணும் என்றாள். அதெல்லாம் ஆம்ல உன் பே எஜமானன் மேல கோவம் ஆயிட்டா? அவள் என்ன சொல்றா, உன் கணவர் மேல கோவம் போச்சாங்கிறா என்று ஜோமோ மொழிபெயர்த்தான். ஏன் செய்வேன், தமிழ் பெண்களுக்கு பணம் மனம் புரிஞ்சவங்களை விட்டா மறுவாழ்வு இல்லைன்னு இருக்கும்போது இனி யாதும் மீ குற்றம் யாம் இலம் என்று பெருமூச்சு விட்டாள். அப்போதுதான் உள்ளே வந்த மாமா, அட நீலா, உன்னைத்தான் தேடிட்டு சித்தப்பா வீடு பஸ் ஸ்டாண்டுன்னு அலைஞ்சிட்டு வரேன், வா வா வா. சாரதி, நான் புறப்படுறேன். இப்பவே என்ன புறப்பாடு, நாம சந்திக்கவே இல்லை, கண்ணோடு கண்ணை நோக்க வேண்டாமா, வாய்ச்சொற்கள் இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்கு. ஆகிலா நீ பேஜார் பண்ணிட்டு போனியா பாப்பா, மாமா முருதிசா ஊட்டாதுண்டி ஈனு இல்லாத படுறியா, மூணு நாளா உணவு சிற்றுண்டி எதுவும் இல்லாம வருந்துறான்னு சொல்றாங்க என்றான் ஜோமோ. நீலா முதல் முறையாக மாமாவை சற்று ஆதாரத்துடன் பார்த்தாள். அதான் இழைச்சிருக்காரு மோகனரங்கம், இவர் கைப்பட கடிதம் எழுதிட்டு வர சொன்னேனே. மாமா அலமாரியின் பக்கம் பாய்ந்து ஒரு காகிதத்தை எடுத்து, இதை பாரு, இன்னும் அதை எழுதிக்கிட்டு இருக்கேன், உருக்கமா இருக்குமேன்னுட்டு தான் லைப்ரரியில இருந்து குறுந்தொகையெல்லாம் கொண்டு வந்து கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பின்னு பாரு நீலா. போதும், மனைவிக்கு எழுதிய கடிதத்தை அவையில படிக்க வேண்டாம். சாரதி, உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன். நீ உண்டாகியிருக்க, அதான ரகசியம். நீலா கன்னங்கள் செங்குழம்பாகி எப்படி தெரியும் என்றாள். நான் உன்னை பார்க்க வரப்போ லேடி டாக்டர்கிட்ட போன விவரத்தை சித்தப்பா சொன்னாரே. கஸ்தூரி, அதான் மெய் ஒரு மாதிரி பூசி இருக்கு, கை கொடு குரு, அப்படித்தான் இருக்கும், யார் மேல சந்தேகம் வரும், கோப்பா வரும் பாபா மகு. மாமா தேன் குடித்த நரி போலாகி, நீலா நிஜம்மா அந்த இனிப்பான செய்தி, உட்காரு உட்காரு, பொசிஷன்லாம் சரியா இருக்கும் இல்லையோ? நீலா திருக்குறளில் போல் நிலம் நோக்கினாள். ஏ ஹரிஸ், போன தடவை செங்கல் போயிட்டு வந்தப்பவே சொன்னேனா இல்லையா? போங்க, நீங்க ரொம்ப குறும்புக்காரர் என்றாள் லீனா. அந்த மாதிரி பார்க்காத நீலா, எனக்கு ஒரு மாதிரி ஃபேஷனா இருக்கு. என்ன பேர் வைக்கலாம்? பொன்முடி தீர்மானிச்சிட்டேன். ராகேஷ், ரவீஷ் எதுவும் வேண்டாம். ச்சே, வடமொழி, வடை மசாலா தோசை எல்லாம் சாப்பிடலாம். பார்ட்டி எல்லா ப்ராப்ளம் தீர்ந்து போச்சு. ஜோமோ தப் தப்பிச்சாச்சு, அரிஸ் தப்பிச்சாச்சு, நீலா வந்தாச்சு, நம்ம கேஸு கேட்க வேண்டாம். கராத்தே அபியாசம் முடிஞ்சு போச்சு. பெங்களூர் போறேன். கிட்ட அங்க வந்து செட்டில் பண்ணி புது கம்பெனி ஆரம்பிக்கிறான், கஸ்தூரி ஃபார்மா. இது யாரு என்று புதிதாக நுழைந்தவளை கேட்டாள். லின்னி மாறித்தான் இருந்தாள். பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு நெற்றியில் குங்குமம், காதுகளில் கழுத்தில் தங்க நகையுமாக பெரிய மனுஷி போல் இருந்தாள். அவள் அரிசி இருந்த திசையை கவனிக்காமல், அம்மா இதை உங்க எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு வர சொன்னா. என்னது?
மே மாசம் எனக்கும் டோம்போவுக்கும் கல்யாணம். அரிஸ் உற்சாகத்துடன், லின் I'm so happy, எல்லாம் உன் நல்லதுக்கு தான். Don't talk to me, you are a worm. Jomo, இவர் வந்து நான் என்னவோ நினைச்சுக்கிட்டு இருந்து ஏமாற இருந்தேன். உமனைசர், ரோக், எப்படி தான் இவரை டாலரேட் பண்றீங்களோ? அன்னைக்கு பாத்தீங்கல்ல, ரொம்ப மோசம், ரொம்ப மோசம், ரொம்ப மோசம் என்றான் அரிஸ். என்ன ஒரு டிகேட்டன்ட் ஆசாமி பாருங்க, தானே சொல்லிக்கிறார். வெல் I'm of, ஒருத்தரை தவிர you are all welcome என்று சென்ற சென்று சென்றாள். அவள் போன திசையை பார்த்து பாப்பா என்றாள் கஸ்தூரி. அரிஸ், கஸ்தூரி நீ ஒரு தேவதை, என்னை தப்பிக்க வச்ச பாரு. நிம் சந்தோஷா நம் சந்தோஷா குரு. இந்த பொண்ணை ஏமாத்துறதுல எனக்கும் வருத்தம் தான். ஆனா ஜோமோ, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால்தான் கஸ்தூரி சொன்ன அனாச்சாரமான முறைக்கு ஒத்துக்கிட்டேன். என்ன சந்தேகம்? நானும் ஒரு வேளை லின்னியை காதலிக்கிறோன்னு பயம் வந்துருச்சு. பார்த்தேன், இது டேஞ்சர், இது லோலிட்டா சிண்ட்ரோம், வேண்டாம், வெட்டிடுறது நல்லதுன்னு அறுவை சிகிச்சைக்கு ஒப்புத்துக்கிட்டேன். அதை விடு குரு, அதான் ஆயிப்போச்சே. நம்ம ஜோமோவுக்கு தான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் இல்லையா ஜோமோ? அதனால என்னங்க, பரவாயில்ல, நானும் ஒரு வழியில தப்பிச்ச மாதிரி தான். இந்த பொண்ணு இல்லைன்னா எத்தனையோ பொண்ணு, எவ்வளவோ சிங்கம். அவர்கள் எல்லோரும் சிரிக்க கஸ்தூரி உற்சாகம் பெற்று ஜோமுவை மேலும் கலாட்டா செய்ய ஆரம்பித்தாள். ஜோமு சிங்கத்து கூண்டுக்குள் நுழைஞ்சானா, அது கிர் சத்தம் போட்டுச்சா? கிர் லயனொலியோ என்று மாமா அறுத்தான். சிங்கம் என்ன பண்ணித்து, ஒரு காலை தூக்கி நகம் ரொம்ப சூப்பு அப்படியே பலார்னு சொல்லிட்டு ஜோமோவை அப்படியே ஓ ஆர். கஸ்தூரி கையை மின்னல் வாகத்தில் வீச அவள் கூரிய நகங்கள் ஜோமோவின் கழுத்தில் கீறிவிட்டன. சாரி சாரி ஜோமோ, பற்றுச்சா? ஐயோ ரத்தம் வருதே, பர்னால் பர்னால். ஜோமோவுக்கு அழுகை வந்தது. ஜோமோவை உற்சாகப்படுத்துவதற்கென்றே கஸ்தூரி அந்த பார்ட்டியை ஏற்பாடு செய்திருந்தாள். விருப்பமில்லாத ஜோமோவை இழுத்து கொண்டு சோழாவுக்கு போயிருந்தார்கள். மெஸ்னசைன் பகுதியில் இருந்த ரெஸ்டாரண்டில் அவரவர்கள் எல்லோரும் சிரித்து பேசிக் கொண்டிருக்க வெயிட்டர் வர கஸ்தூரி பதவியேற்றுக் கொண்டு ஆணைகள் பிறப்பிக்க பெரிய பெரிய தட்டுகளில் கன்னம் உப்பினாற் போல் சென்னா பட்டூரா வந்தது. விளம்பரம் பார்த்த பழிவா பழவந்தாங்கல் போல சர்க்கஸ் போன சரித்திரங்களை எல்லாம் பேருக்கு பேர் சொல்லிக் கொண்டு சிரித்து கொண்டிருக்க ஜோமுவுக்கு ஐயோ என்று அழ வேண்டும் போலத்தான் இருந்தது. உலகம் இருட்டானதாக இருந்தது. அபிலாஷாவின் மேல் ஆசை வைத்ததிலிருந்து, கடத்தல் விளம்பரத்தை கல்யாண விளம்பரம் என்று நம்பியதிலிருந்து எல்லாமே தப்புதான், ஏமாளித்தனம்தான். என்னை இப்படி ஏமாளியாக்கி உபயோகப்படுத்தி கொண்டு அவர்கள் எல்லோரும் உரக்கச் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கஸ்தூரிக்கு போலீஸ் மெடல் கூட கிடைக்கப் போகிறது. என் நண்பர்கள் யாராவது கேலிக்கு இடமாகிவிட்டேன். நான் இருந்து என்ன சாதிக்கப் போகிறேன்? கடற்கரைக்கு போய் என் தனிமையில் புழுங்கி அவமானம் தாங்க முடியாமல் செத்துப் போகிறேன். அதான் எனக்கும் நல்லது. என்ன ஜோமோ எழுந்து போற, பாத்ரூமா? அவன் சிங்கத்துக்குள்ள கூண்டுக்குள்ளதான் போவான், பாத்ரூம் போவான். என் மறுபடி சிரிப்பு. ஜோமோ மெல்ல நடந்தான். ஒரு நிமிஷம் வரேன் என்றான். மாடிப்படியை நான் தாண்டும் போதுதான் அந்த பெண் அவன் மேல் உரசிக்கொண்டு சென்றாள். ஷிஃபான் உரசல், சென்ட் உரசல். சாரி என்றான். அட நீங்களா? அபிலாஷாவின் மார்பில் ட்ரெயினி என்ற பேட்ஜ் குத்தியிருந்தது. நீங்க இங்க? எனக்கு இந்த ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்டா அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சே, விளம்பரம் பார்த்தீங்களா?
இல்லையே, என்ன விளம்பரம்? எங்க அப்பா இன்னைக்கு பேப்பர்ல கொடுத்துட்டாரே, கல்யாணம் கேன்சல் ஆயிட்டதா, அக்காவுக்கு இப்போ உறவுல பாத்துக்கிட்டு இருக்கோம். சாரி, உங்க குடும்பத்துல ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்திட்டேன். அதனால பரவாயில்லைங்க, கஸ்தூரி நடந்ததெல்லாம் சொன்னாங்க என்று சிரித்தாள். இவள் கேலி செய்வதற்கு முன் புறப்பட்டு விட வேண்டும். எங்கிருந்தாலும் சந்தோஷமா இருந்தா சரி. நான் வரட்டுமா? ஜோமோ, ஒரு நிமிஷம் உங்க கூட பேசணும், வாங்க. அவள் அவனை அழைத்து கொண்டு ஓரத்தில் காலியாக இருந்த மேஜை அருகில் உட்கார்ந்தாள். கஸ்தூரி சொன்னதெல்லாம் நிஜமா? என்ன சொன்னாங்க? எனக்காக நீங்க சிங்கத்தோட கூண்டுக்குள்ள தைரியமா நுழைஞ்சி அதோட சண்டையெல்லாம் போட்டீங்களாமே, அதனால உங்க கழுத்துல காயமாமே. ஜோமோ காட்டுங்க. என் மேல பிரியம் வச்சு எனக்காக எங்கெல்லாம் போய் என்னென்ன முரடங்களோட சண்டை பிடிச்சு, இதனிடையில கடத்தல்காரங்களை போலீஸ்க்கு கண்டுபிடிச்சு கொடுத்து சிங்கத்தோட வாயில நுழைஞ்சு, ஜோமோ உங்ககிட்ட இவ்வளோ தைரியம் இருக்குதா? இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு யாருங்க சொன்னாங்க? கஸ்தூரி தான் சொன்னாங்க. காட்டுங்க பார்க்கலாம். ஜோமோவின் சட்டைக்காலரை அபிலாஷா நவீனமான விரல்களால் விலக்கி, ஆமா நிஜமாவே நகம் கீறி இருக்கு. என்னமா சிங்கம் வந்து உங்களை கீறி இருக்கு. சுச்சோ ஜோமோ, எனக்காக நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா? இவ்வளோ அபாயத்தை சந்திச்சிங்களா? பெண்களை இவ்வளோ மதிப்பீங்களா? அவங்களுக்கு உயிரை கூட துச்சமா மதிச்சு. ஜோமோ, உங்களை ஒண்ணு கேட்கலாமா? என்ன என்ன என்றான். வயிற்றில் ஒரு புறா கோஷ்டியே படபடக்க. நிஜமாவே அபிலாஷாவை இந்த முறை கல்யாணம் பண்ணிக்க தயாரா நீங்க? ஜோமோவிடமிருந்து கிளக் என்று ஒரு விதமான சத்தம் தான் எழுந்தது. சாயங்காலம் ஆறரையோட டியூட்டி முடியுது, என்னை வந்து சந்திப்பீங்களா என்று அபிலாஷா புறப்பட்டு மறைய ஜோமோவுக்கு மூச்சு திணறலில் லேசான மயக்கம் போல வரும் முன் தூரத்தில் கஸ்தூரி கட்டை விரலை உயர்த்தி அவனை நோக்கி கண்ணடித்து சிரிப்பதை பார்த்தான்.